நாய் ஒன்று சுருக்கிட்டு கொல்லப்பட்டது போன்ற படங்கள் கடந்த 2 நாட்களாக சமூக வலைதளங்களில் பரவி வருவதுடன் என்ன சம்பவம் நடைபெற்றது என்பது தொடர்பில் பலரும் சிந்தித்து வருகின்றனர். நாய் ஒன்று சுருக்கிட்டு கொல்லப்பட்டது போன்ற மனதை நெருடும் படங்கள் சமூக வலைதளங்களில் பரவுகின்றன. என்ன நடந்தது என்பதை பார்க்கலாம். mullaitivu mankulam மதவைக்குளம் பகுதியில் உள்ள ஒரு நபர் வளர்த்த நாய் அவருடைய வீட்டின் அயலில் உள்ள வீட்டு உரிமையாளரின் ஆட்டை கடித்து ஆடு இறந்திருக்கிறது. இது தொடர்பில் police நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டதை தொடர்ந்து குறித்த முறைப்பாட்டுக்கு அங்கு இணக்கம் காண முடியாத நிலையில் இணக்க சபைக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் mullaitivu ஒட்டுசுட்டான் இணக்க சபையில் கடந்த 25ஆம் திகதி இடம்பெற்றிருக்கின்றது. அங்கு நாயின் உரிமையாளர் இறந்த ஆட்டிற்கு நட்டஈடு கொடுக்க முடியாத வறிய நிலையில் இருந்ததாலும் ஆட்டின் உரிமையாளர் குறித்த நாயை தன்னிடம் தருமாறு கேட்டுக்கொண்டதன் அடிப்படையிலும் இணக்க சபையினால் நாயை அதன் உரிமையாளரிடம் இருந்து பெற்று ஆட்டின் உரிமையாளரிடம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் நாயின் கழுத்தில் இருந்த கயிறு இறுகும் வகையில் ஒரு மரத்தின் இரு கிளைகளின் இடுக்கில் நாயின் தலை அகப்பட்ட படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகின. சம்பவத்தில் நாய் கழுத்து நெறிப்பட்டு இறந்திருக்கிறது. இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பில் இணக்க சபை உறுப்பினரான 48 வயதான பெண் mankulam போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் மிருகவதை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டதாக police ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
කිරීමේ සිදුවීමක් පිළිබඳ ඡායාරූප සමාජ මාධ්‍ය හරහා සංසරණය වුණා. මේ පිළිබඳ විමර්ශන සිදු කළ mankulam පොලිසිය විසින් අද දින වයස අවුරුදු 48 කාන්තාවක් police අත්අඩංගුවට ගෙන තිබෙනවා. එම කාන්තාව
ஒரு நாய் உரிமையாளரால் தனது வீட்டில் கட்டி வளர்க்கப்படுகின்ற போது அது அதன் வீட்டை விட்டு வெளியே வந்து வேறு நபருக்கோ சொத்துக்கோ விலங்குகளுக்கோ சேதம் விளைவித்தால் பொபேரியன் ஆக்ஷனின்படி நாயின் உரிமையாளர் ஏற்படுத்தப்பட்ட சேதத்தின் முழு தொகையையும் நட்டஈடாக கொடுக்க வேண்டும் அல்லது அந்த நாயை ஆட்டு உரிமையாளரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்பது ரோமன் டச்சு சட்டம். தற்போது எமது நாட்டில் அந்த சட்டம் நடைமுறையில் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது.